சுமார் 17ஆம் நூற்றாண்டுகளில் அமைக்கப்பட்ட இந்த ஆத்தூர் கோட்டையானது சிக்கதேவராயர், Hyder Ali, Tipu Sultan இக்கோட்டையை ஆண்டு வந்தனர். அதற்கு பின்னர் இக்கோட்டையை ஆங்கிலேயர் கைப்பற்றினர். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இக்கோட்டைக்கு செல்லக்கூடிய நுழைவு வாயிலின் பின்புறம். தற்போது இந்த கோட்டை மிகவும் மோசமான நிலையில் உள்ளது. அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம் வாங்க. நீங்கள் வீடியோவில் பார்க்குற இந்த இடம், அதாவது இரும்பு ஏணி வச்சிருக்கு பார்த்தீங்களா, அந்த இடம் பார்த்தீங்கன்னா தானிய கிடங்கு, அதாவது தானியங்களை சேமிக்கக்கூடிய ஒரு அறை. லெஃப்ட் சைடில் பாருங்கள், ஒரு மிஷின் இருக்குது. இந்த மிஷின் தான் வந்து அந்த காலத்தில் இந்த கோட்டையை கட்ட சுண்ணாம்பு, பாறைகள் இதெல்லாம் வந்து நொறுக்கி கூழ் மாதிரி செய்யப்பட்டு இந்த கோட்டையெல்லாம் இந்த மிஷின் மூலமாக தான் கட்டப்பட்டிருக்கு. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற இந்த இடம் இக்கோட்டையை ஆண்ட ராஜா குளிப்பதற்காக கட்டப்பட்ட ஒரு நீச்சல் குளம். இந்த குளத்திற்கு அப்படியே அந்த பக்கம் ராணி குளிப்பதற்காக ஒரு நீச்சல் குளமும் இருக்குது. இன்னமும் இந்த கோட்டையோட தூண்கள் பார்த்தீங்கன்னா மிக கம்பீரமாக இருக்குது. இது அரசாங்கம் இதை கவனித்து இந்த கோட்டையை சரி செஞ்சாங்க அப்படின்னா இந்த இடம் ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு இடமா இருக்கும். நீங்கள் வீடியோவில் பார்க்குற இந்த இடமானது யானைகள், குதிரைகள்லாம் இங்கே இருக்கிற தூண்களில் கட்டப்பட்டு தண்ணீர் அருந்திவிட்டு ஓய்வு எடுக்கக்கூடிய ஒரு இடமா இருந்துச்சுங்க. இந்த கோட்டையோட பின்புறத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு படிக்கட்டு இருக்குங்க. அந்த படிக்கட்டு வழியாக ஏறி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மொத்த கோட்டையும் தெரியுது. இந்த கோட்டை பாருங்கள் இப்போ எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு உங்களுக்கே தெரியும். இந்த படிக்கட்டு வழியாக மேலே ஏறி போனீங்க அப்படின்னா ஒரு கண்காணிப்பு அறை இருக்குது. இந்த கண்காணிப்பு அறை வந்து எதிரிகள் யாராவது வராங்களான்னு இந்த அறையிலிருந்து தான் பார்ப்பாங்க. இந்த அறைக்கு இன்னொரு பேர் இருக்குது, தென்றல் மண்டபம்னு சொல்லுவாங்க. ராஜா ராணி இங்கிருந்து பக்கத்தில் உள்ள வசிஷ்ட நதி பார்ப்பதற்காகவும் இந்த அறை கட்டப்பட்டது.
வசிஷ்ட நதி இப்போது பார்ப்பதற்கு சாக்கடையெல்லாம் கலந்து மோசமான நிலைமையில உள்ளது.
இந்த மண்டபம் வசந்த மண்டபம், சுப நிகழ்ச்சி, கல்யாணம் போன்ற எல்லா நிகழ்ச்சிகளும் இங்கே தாங்க நடக்கும்.